டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
வணக்கம். நாங்கள் எ செகண்ட் கிரேட் ஆசிரியர் ப தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் நியமன தேர்வில் பாஸ் பண்ணி பன்னிரெண்டு வருடங்களாக எங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை வழங்காமல் நாங்கள் காத்துட்ருக்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் எக்ஸாம் எழுதினோம். வெயிட்டேஜ் முறையால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தேர்ச்சி பெற்று செகண்ட் கிரேட் ஆசிரியர், தொடக்க நிலை கல்வி ஆசிரியர்கள் வந்து தேர்ச்சி பெற்றோம். அதுலேயும் வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டு ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் குறைவாக பெற்று நாங்கள் வந்து பணி வாய்ப்பை இழந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் எழுதினோம். பதிமூணுலேருந்து இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு தேர்வு, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு தேர்வு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு தேர்வு, எல்லா தேர்வுலேயும் தேர்ச்சி பெற்று இன்னும் பணி வாய்ப்பு வழங்கப்படாத ஆசிரியர்கள், செகண்ட் கிரேட் ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் பன்னிரெண்டு வருடங்களாக இப்போ தகுதி தேர்வு பாஸ் பண்ணிட்டோம். தகுதி தேர்வு இல்லாமல் நியமன தேர்வு, நியமன தேர்வுலேயும் பாஸ் பண்ணி தமிழில் கட்டாய தேர்வையும் பாஸ் பண்ணி தமிழ் கட்டாய தேர்வு தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து அந்த பேப்பரை எவால்வேட் பண்ணுவாங்க. அதுலேயும் நாங்கள் பாஸ் பண்ணி இன்னும் பணி வாய்ப்பு வழங்கப்படலை. பன்னிரெண்டு ஆண்டுகளாக பணி வாய்ப்பு வழங்கப்படலை. இப்போ வந்து அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சி வந்து அறிவித்தாங்க. நாங்கள் இப்போ எட்டு மாதத்துக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதினோம். இப்போ தான் அதுக்கு என்னுடைய ரிசல்ட் வந்துச்சு. இப்போ மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு பேரை கூப்பிட்ருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒன்று is to one point two five அந்த சதவீதத்தில். இப்போ அஞ்சு வேக்க நாலு வேக்கன்சிக்கு அஞ்சு பேர் அந்த விகிதத்தில் கூப்பிட்ருக்காங்க. எங்களில் நிறைய பேர் வந்து நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் இருக்கிறவங்க மனநிலைமையிலையும் இருக்கோம். படித்து படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியாமல் இருக்கும். நான் தொண்ணூற்றி எட்டு மார்க் வாங்கியிருக்கேன், தொண்ணூற்றி ஆறு மார்க் வாங்கியிருக்கேன். தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க. நேற்று சிவிக்கு அழைச்சிருக்காங்க. டிஆர்பி ரெக்ரூ ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து செகண்ட் கிரேடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஆசிரியர்கள் நிரப்பப்பட இருக்கின்றன அப்படின்னு சொல்லி டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வேக்கன்சி நிரப்பியிருக்காங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு என்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேர் தான் அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் பாஸ் பண்ணி நியமன தேர்வும் பாஸ் பண்ணி தமிழ் கட்டாய தகுதி தேர்வும் பாஸ் பண்ணி இந்த தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கோம். தொண்ணூற்றி ஆறு, நூறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி அஞ்சு அந்த மாதிரி எடுத்திருக்கோம். பணி வாய்ப்பை இழந்துட்டு நிற்கிறோம். நேற்று சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க சார். மூவாயிரத்தி அறநூறு பேருக்கு வெளியிட்டிருக்காங்க. பன்னிரெண்டு வருட காலமாக ரெண்டாயிரத்தி எழுநூறு வேக்கண்ட்டு தான் இருக்கா. இருக்கிற அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்பணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். எங்கள் எங்கள் குழந்தைங்களே வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து இன்னும் படிச்சுட்ருக்கோம். எங்களுக்கு பின்னாடி வயசு எங்கள் எங்களை விட கம்மியான வயசெல்லாம் எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் வெயிட்டேஜ் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணோம் சார். சீனியாரிட்டி அடிப்படையிலையாவது ஒருத்தவங்க ஏஜ் வந்து நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது வயசு வரைக்கும் காத்துட்ருக்காங்க சார். ஐம்பது அவங்க ஏஜ் சீனியாரிட்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க சீனியாரிட்டி பாருங்கள். இன்னமும் ஒரு நியமன தேர்வுனா நாங்கள் எப்படி படிக்க முடியும்? இனி ஒரு தேர்வு எங்களுக்கு வைக்கக்கூடாது அரசாங்கம். நூற்றி எழுபத்தி ஒன்பது வந்து அரசாணையை ரத்து பண்ணணும்னு நாங்கள் தாழ்மையுடன் முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். எங்களால் இனி இனி ஒரு தகுதி தேர்வோ எங்களுக்கு தேர்ச்சியோ எங்களால் பண்ண முடியாது.
அதுபோல் தற்காலிக ஆசிரியர்கள் பணியிடங்கள்லாம் இப்போ கடந்த ஆண்டு ஆண்டுகளாகவே இருந்துகிட்ருக்கு. அதெல்லாம் முழுமையாக ஸ்டாப் பண்ணிவிட்டு நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும். அதுதான் முழுவதும் எவ்வளோ இருக்குதோ இடைநிலை ஆசிரியருக்கு எஸ்ஜிடியில் எல்லாத்தையுமே நிரப்பணும் அப்படிங்கிறது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து பன்னெண்டு வருஷம் காத்திருந்துட்டோம், இருந்து எங்களுக்கு எந்த பலனும் இல்லை. வயசு அதிகமாகிட்டே இருக்குது, எங்களால் படிக்க முடியலை. நான் இருபத்தி ரெண்டு வயசில் பாஸ் பண்ணேன். இன்றைக்கி வயசு முப்பத்தி ரெண்டுக்கு மேலே ஆகிப்போச்சு. அன்றைக்கி இருந்த மெமரி பவர் இன்றைக்கி நமக்கு குறையுது. ஏன் நான் வந்து சும்மாவும் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் தகுதியான ஆசிரியர்கள் தான். ஆனால் நாங்கள் வயது மூப்பு, குடும்ப சூழ்நிலை, எக்கனாமிக் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது எங்களால் வந்து அவங்களோட காம்படிட் பண்ணி ரொம்ப அதிக மார்க் எடுக்க முடியலை. ரொம்ப இல்லை, நாங்கள் நைன்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்களே இப்போ நீங்கள் சிவி லிஸ்ட்டில் நாங்கள் இடம் பெற முடியலை. என்ன காரணம் அப்படின்னா குறைந்த காலி பணியிடம், அதை வந்து முழுமையாக நிரப்பணும். பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து தயவு கூர்ந்து அந்த நிதி நிலைமையை காரணம் காட்டாமல் தற்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு வந்து இருக்கிற காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்பணும் அப்படின்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பணிகள் நிரப்பணும்னு கே கேட்டு
இந்த பன்னெண்டாயிரம் காலி பணியிட ஆசிரியர்கள் மூலம் பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் வாழும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் கொண்டு மொத்தம் இருபத்தாயிரம் பேர் எக்ஸாம் எழுதுனதில் இருபத்தி மூணாயிரம் பேர் குவாலிஃபைடு.
இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க சார். இருபத்
முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு லட்சம் பேர் இருக்காங்க எப்படி நிரப்புறது அப்படின்னு. ஆனால் இப்போ இல்லை, எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி வரையில இப்போ இருபத்தி மூணாயிரம் பேர் தான் குவாலிஃபைடு டீச்சர்ஸாக இருக்கோம். அதில் எந்த அளவுக்கு காலி பணியிடம் இருக்கோ அனைத்து காலி பணியிடங்களும் முழுமையாக நிரப்பணும்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து நாங்கள் பல டைம் கோரிக்கையாக கொடுத்துட்டோம். சிவி லிஸ்ட்டும் வந்துருச்சு.
மனு அளிச்சிட்டோம்.
நாங்கள் திரும்ப வந்து கூடுதல் பணியிடங்களை உடனே அறிவித்து இந்த கல்வியாண்டிற்குள்ளே வர்ற கல்வியாண்டுக்குள்ளே எங்களை இப்போ பணி நியமனம் செய்யணும்னு சொல்லிட்டு எஸ்ஜிடி ஆசிரியர்கள் சார்பாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம்.
ஒரே ஒரு தகவல் சார். ரெண்டாயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி மூணு மாணவர்கள் தே சேர்க்கை பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் சேர்க்கை நடைபெற்றிருக்குது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முதல் வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு இன்னும் இனி ஜூன் மாதம் சேர்க்கை நடைபெறும் சார். இது ஆசிரியர் பணியிடங்கள் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க சார். எங்களுடைய வாழ்வாதாரத்தை தமிழக முதல்வர் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் முன்னேற்றி கொடுக்கணும்னு எங்கள் தாழ் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அது இல்லாமல் இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து ஹைடெக் லேபு, அப்புறம் ஸ்மார்ட் போர்டு எல்லாமே ஹைடெக்காக வந்து ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது. ஒரே ஒரு குறை ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும்தான். அதை மட்டும் நிவர்த்தி பண்ணிட்டா போதும். ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அட்மிஷன் அதிகமாக இருக்கும். டீச்சர்ஸ் நாங்கள் படிச்சுட்டு தகுதியாக ரெடியாக இருக்கோம். எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணால் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் நல்லபடியாக கொண்டு வந்துடுவோம். அப்போ ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கல்வியில் முன் முதல் மாநிலமாக இருக்கிறது மாதிரி இன்னமும் அதை விட அதிக பர்சன்டேஜில் மாற்றுறதுக்கு நாங்கள் நாங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
கண்டிப்பாக மாற்றி தரணும்,
இன்றைக்கி உழைப்பாளர் தினம். அதனால் வந்து எங்களுக்கு இந்த எங்கள் கோரிக்கையை வந்து ஒரு உழைப்பாளர்கள் நினச்சி எங்கள் கோரிக்கையையும் நிறைவேற்றணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைவேற்றி தரணும், நிறைவேற்றி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Thank you.
Thank you sir. தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாங்கள் தகுதி தேர்வுன்னு நடத்துனாங்க சார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தகுதி தேர்வு நடத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அனைத்து பெ தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கும் பணி நியமன ஆணை வழங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெயிட்டேஜ் முறையினால் பாதிக்கப்பட்டோம். அப்பயும் நியமனம் வழங்கவில்லை. இனி ஒரு இப்போ இன்ன வரைக்கும் நாங்கள் தகுதி தேர்வு எழுதி நியமன தேர்வும் எழுதி இன்னும் பணி வாய்ப்பு வழங்கலை. இனி ஒரு நியமன தேர்வு எங்களால் ஆசிரியர்களால் எழுத முடியாது சார். எங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் எங்கள் இருபத்தி அஞ்சாயிரம் பேர் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இருக்காங்க சார். இனி வரும் காலங்களில் வந்து அவங்கள அவங்களுடைய வயதின் அடிப்படையிலையும் அவங்க தேர்ச்சி பெற்ற ஆண்டின் அடிப்படையிலையும் பணி நியமன ஆணை வழங்கணும்னு கே கேட்டுக்கொள்கிறேன் சார். இனி ஒரு தேர்வுனா எங்களால் கண்டிப்பாக எழுத முடியாது சார். ஏன்னா நாங்கள் வந்து எல்லா ரெண்டாயிரத்தி இப்போ ஃப்ரெஷ்ஷாக முடித்தவங்களும் பாஸ் பண்ணி நேற்று சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிருக்காங்க சார். நாங்கள் நாற்பது வயசு ஆகுது சார் எங்களுக்கு. இன்னும் நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு எவ்வளோ தான் சார் நாங்கள் மெமரி பண்ண முடியும் எங்களால்? இனி ஒரு நியமன தேர்வு எங்களுக்கு நியமன தேர்வில் க இருபத்தி அஞ்சாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க சார். அந்த நியமன தேர்வு ப அந்த பாஸ் பண்ணது அடிப்படையில் எங்களுக்கு பணி ஆணை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நியமன தேர்வு இனி வரும் ஆசிரியர்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு சார். இனி எங்கள் எங்கள் குழந்தைங்க பத்தாவது முடிச்சுட்டு பன்னிரெண்டாவது முடிச்சுட்டு ஒரு தொழில் கல்வியை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்போ அந்த நிலமையில நாங்கள் என்ன சார் இன்னமும் நாங்கள் படிச்சுட்டு இருந்தால் எப்போ நாங்கள் வேலைக்கு போகிறதுன்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியல சார்.
அது மாதிரி இன்னும் கூடுதலாக ஒரு தகவலுங்க சார். இப்போ இந்த இடைநிலை ஆசிரியர்கள்ங்கிறது வேறு பட்டதாரி ஆசிரியர்கள் மாதிரி ப்ரொமோஷனில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஃபுல்லாகவே நேரடி நியமனம் மட்டும்தான் சார் பண்ணணும். பன்னெண்டு வருட காலங்களாக எந்த போஸ்டிங்குமே நிரப்பலை. அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் இப்போ வேக்கண்ட் ரிட்டையர்ட் ஆனாலும் கூட பன்னெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க சார். இன்ன இன்னைக்கு தேதி வரையுமே இந்த க போன கல்வியாண்டில் இந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆனவங்களும் இருப்பாங்க. அதை இதெல்லாம் கருத்தில் கொண்டு கூடுதல் பணியிடங்களை ஒதுக்கணும். ஒதுக்கி எங்களுக்கு இந்த தேர்விலேயே எவ்வளோ முழுமையாக நிரப்ப முடியுமோ அந்தளவுக்கு நிரப்பி எங்கள் வாழ்க்கையிலையும் ஒளியேற்றும்படி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் சார்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you.
Thank you. சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு
அனைத்து அனைத்து
எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அது எல்லாமே முழுமையாக நிரப்பணும். இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது என்னென்னா, இனி திரும்ப ஒரு தேர்வு வைக்கக்கூடாது. இதில் பாஸ் பண்ணியிருக்காங்க இருபத்தி மூணாயிரம் பேர் பக்கம் குவாலிஃபைடாக இருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வுலையும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அது இதில் நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்து இதுலேயும் பாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்கள் அனைவரையும் என்ன பண்ணணும், எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அது அளவுக்கு ஃபில் பண்ணிடணும். மறு தேர்வுங்கிறது வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இந்த
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுலேருந்து நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து இருக்க எல்லா போஸ்டிங்கையுமே இப்போ நாங்கள் காத்திருக்கவங்களை வச்சு முழுமையாக நிரப்பிட்டாவே எங்கள் ஸ்கூல்லையும் ஆசிரியர் பற்றாக்குறை நிவர்த்தியாகும். எங்களுக்கும் வந்து ஆசிரியர் பன்னெண்டு வருட காத்திருப்புக்கு பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
வய வயது மூப்பு அடி சீனியாரிட்டி அடிப்படையில் ஒரு
அதுபோல் மூணாவது கோரிக்கை பார்த்தோம்னா, இப்போ ரொ வயது மூப்பு அதிகமாகிட்டே இருக்கிறனால அந்த வயது மூப்பு அடிப்படையிலையும் இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்கு அதுக்கு சிறப்பு சலுகை இது பண்ணணும். அதுபோல் ஜீவோ பிறப்பிக்கணும். எப்படி ஜீவோ பிறப்பிக்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இவ்வளோலாம் காத்திருந்து இப்போ நியமன தேர்வு முதல் டைம் எழுதியிருக்கோம். அவங்களுக்கு அவங்க ஏஜ் சீனியாரிட்டி அப்புறம் அந்த வேகன்சி லிஸ்ட்டு மார்க் அடிப்படையில் இனிமேல் மறுதேர்வு இல்லாமல் இவங்க மூலம் தான் ஃபில் பண்ணிவிட்டு அடுத்த தேர்வுங்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஜிஓ அரசாணை பிறப்பித்து எங்கள் வாழ்வில் ஒளியேற்றணுங்கிறத மிகவும் தாழ்மையுடன் தமிழகம் முதல்வருக்கு வேண்டுதல் வைக்கிறோம்.
அவர்களுக்கு கே வேண்டுதல்.
நன்றி.
நன்றி.